நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். Twenty four News Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை அருகே இடங்கணசாலை பஸ் ஸ்டாண்ட் உள்ளது. இளம்பிள்ளை பிரபலமான ஜவுளி நகரமாக விளங்குவதால் வெளி மாநிலம் மற்றும் வெளி மாவட்டங்களில் இருந்து தினம்தோறும் ஆயிரம் கணக்கானோர் ஜவுளி வாங்க வந்து செல்வார்கள். இந்நிலையில் இடங்கணசாலை பஸ் ஸ்டாண்டிற்கு தினமும் நூறுக்கும் மேற்பட்ட பஸ்கள் வந்து செல்கின்றன. இதனால் பஸ் ஸ்டாண்டில் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், வேலைக்கு செல்வோர் என அனைத்து தரப்பு மக்கள் என ஆயிரம் கணக்கானோர் பஸ் ஸ்டாண்டிற்கு வருவர். இந்நிலையில் இடங்கணசாலை நகராட்சி சார்பாக எந்த அடிப்படை வசதியும் செய்து தரப்படவில்லை. குறிப்பாக பயணிகளுக்கு குடிநீர் வசதி அறவே இல்லை. இதனால் தாகத்தில் தவிக்கும் பயணிகள் தண்ணீர் தண்ணீர் என கடைகளில் கெஞ்சுகின்றனர். மேலும் பலர் விலை கொடுத்து தண்ணீரை வாங்கி குடிக்கின்றனர். சிறுநீர் கழிக்கும் இடத்தில் பிளீச்சிங் பவுடர் போடுவதில்லை. மேலும் சிதிலமடைந்து காணப்படுகிறது. இங்கிருந்து வீசும் கடும் துர்நாற்றத்தால் பயணிகள் மூக்கை பிடித்தவர் நிற்கும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கட்டண கழிப்பிட வசதியும் சரியாக இல்லை. தாய்மார்கள் பாலூட்டும் அறையும் இடித்துவிட்டனர். இதனால் குழந்தைகளை வைத்துக் கொண்டு பெண்கள் கடும் சிரமப்படுகின்றனர். பஸ் ஸ்டாண்ட் வளாகத்தில் உள்ள நிழற்குடையில் காலை முதல் இரவு வரை குடிமகன்கள் குடித்துவிட்டு படுத்து உறங்குகின்றனர். மேலும் பெண் பயணிகளிடம் கெட்ட வார்த்தை பேசி வம்பு இழுக்கின்றனர். அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள் தங்கள் கார்களை பஸ் ஸ்டாண்ட் வளாகத்தில் நிறுத்தி விடுகின்றனர். இதனால் பஸ்கள் முன்னும் பின்னும் செல்ல கடும் சிரமப்படுவதால் விபத்து அபாயம் ஏற்பட்டுள்ளது. இடங்கணசாலை நகராட்சிக்கு கோடிக்கணக்கில் நிதி வந்தாலும் இடங்கணசாலை பஸ் ஸ்டாண்ட் பயணிகளின் பரிதாபமாக உள்ளது. Twenty four News Tamil செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் சிங்காரவேலன்.
என் பேர் செங்கோட்டையன். நான் வந்து இந்த இடங்கணசாலை பகுதியில் தான் இருக்கிறேன். இந்த இடங்கணசாலை பகுதி வந்து சீலை ரகங்களுக்கு ரொம்ப பிரசித்தி பெற்றது. இங்கே வந்து காட்டன் புடவைகள், சில்க் காட்டன் புடவைகள் அதிக அளவில் உற்பத்தி செய்வதால் வெளி மாவட்டங்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் அதிக அளவில் மக்கள் வந்து செல்லக்கூடிய இந்த இடங்கணசாலை பேருந்து நிலையத்தில் பொது கழிப்பிடம் மிகவும் துர்நாற்றம் வீசுகிறது. அதை வந்து நகராட்சி நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை, ப்ளீச்சிங் பவுடரும் போடலை. அது மட்டும் இல்லாமல் அந்த இடங்கணசாலை பேருந்து நிலையம் அருகில் இருக்கும் தனியார் மருத்துவமனையினுடைய வாகனங்கள் அதிக அளவில் பேருந்து நிலையத்தில் நிறுத்துவதால் பயணிகளுக்கு மிகவும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. குடிநீர் வசதியும் இல்லை இடங்கணசாலை பேருந்து நிலையத்தில். இடங்கணசாலை பேருந்து நிலையத்தில் இருக்கும் பயணிகள் நிழல் கூடத்தில் சமூக விரோதிகள் மதுபானம் அருந்துவதும் படுத்து தூங்குவதுமாக நம்மும் அஸ்தம் அஸ்தத்தை ஏற்படுத்துகிறார்கள். இது நகராட்சி நிர்வாகம் வந்து உடனடியாக கவனத்தில் கொண்டு சரி செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தனியார் ஆஸ்பத்திரி வாகனங்கள் இந்த பஸ் ஸ்டாண்டு வளாக வளாகத்துக்குள் நிறுத்துவதற்கு நகராட்சி நிர்வாகம் ஏதாவது கையூட்டல் பெற்றுக்கொண்டு நிறுத்த அனுமதிக்கிறதா என்று பொதுமக்கள் பேசிக்கொள்கிறார்கள்.